இந்தியா-ரஷ்யா உறவு அடுத்த கட்டத்துக்கு போகுதா, இல்ல மிகப்பெரிய சவாலை சந்திக்க போகுதா? இது வெறுமனே மோடி புதின் சந்திப்பு மட்டும் இல்ல, உங்க பணப்பையையும் உங்க குடும்ப பாதுகாப்பையும் நேரடியா பாதிக்கக்கூடிய விஷயம். ரஷ்யாவுடனான நமது டீலில் அமெரிக்கா போடும் ட்விஸ்ட் என்ன? அடுத்த 3 நிமிஷத்துல இந்தியா என்னென்ன சவால்களை சந்திக்க போகுதுன்னு பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, தமிழ் ட்ரெண்ட்ஸ் சென்ட்ரல்ல வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சமீபத்தில் நடந்த புதின் பயணத்தால் இந்தியா-ரஷ்யா உறவில் ஏற்பட்டிருக்கும் முக்கியமான மாற்றங்கள். நம்பகமான ஆதாரங்களுடன் இதை அலசலாம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்திய பயணம் முடிந்து திரும்பியிருக்கிறார். இந்த சந்திப்பின் முடிவில் 70 அம்சங்கள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கூட்டு அறிக்கை வெளியானது. இதுல பொருளாதார கூட்டுறவை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு இரு நாடுகளும் உறுதியா பேசியிருக்காங்க. வர்த்தகம், அணுசக்தி, எரிபொருள்னு பல துறைகளில் பேசியிருக்காங்க. இந்த கூட்டுறவின் முக்கிய இலக்கு 2030ஆம் ஆண்டுக்குள் இருதரப்பு வர்த்தகத்தை $100 பில்லியன் உயர்த்த வேண்டும். கடந்த ஆண்டே இது $68.7 பில்லியன் உயர்ந்திருக்கிறது. பிரதமர் மோடி கூட இவ்வளவு காலம் காத்திருக்க தேவையில்லைன்னு நம்பிக்கையா சொல்லியிருக்கார். ரஷ்யாவுக்கு தேவையான ரெடி ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது திறமையான தொழிலாளர்களை இந்தியா சப்ளை செய்ய போறது ஒரு பெரிய விஷயம். ஆனா இந்த லட்சிய இலக்கு அவ்வளவு சுலபமில்லைன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. வெறும் ஆசையும் லட்சியமும் போதுமா? இந்த உறவில் இருக்கும் மறைக்கப்பட்ட சிக்கல்கள் என்ன? இந்தியா-ரஷ்யா உறவில் இருக்கும் முதல் பெரிய சிக்கல் என்னன்னு தெரியுமா? எண்ணெய். கடந்த ஆண்டு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கிட்டத்தட்ட $52.7 பில்லியன் மதிப்புள்ள எண்ணெயை இறக்குமதி செஞ்சிருக்கு. இப்போ அமெரிக்கா கொடுத்திருக்கும் தடைகளால இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறது ரொம்ப கஷ்டமான விஷயமா மாறியிருக்கு. இந்த சிக்கல் தீர்க்கப்படலைனா இந்த $100 பில்லியன் இலக்கு ஒரு கேள்விக்குறியாகும். இரண்டாவது சிக்கல் பாதுகாப்பு துறையில். இந்த பயணத்துல பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒன்னும் நடக்கல. முக்கியமா S-400 வான் பாதுகாப்பு அமைப்பின் விநியோகம் தாமதமாகியிருக்கு. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் இந்த வருஷம் வரதுக்கு பதில் 2028ஆம் ஆண்டு தான் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு உறவு வெறும் வாங்குவது மட்டுமில்ல, கூட்டு உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம் பற்றி பேசணும்னு இப்பதான் ரஷ்யா உணர ஆரம்பிச்சிருக்கு. இங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்டே. இந்த உறவு நெருக்கமானதற்கு ஒரு அமெரிக்க முன்னாள் அதிகாரி யார காரணம் சொல்றாருன்னு தெரியுமா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை தான். ட்ரம்பின் செயல்பாடுகளால் தான் இந்தியாவும் ரஷ்யாவும் நெருங்கிட்டாங்கன்னு அவர் சொல்றார். அதாவது ட்ரம்பை நம்பி இருக்க முடியாது, ரஷ்யா தான் நிலைத்தன்மை கொடுக்கும்னு இந்தியா யோசிச்சிருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த அரசியல் சதுரங்கம் வேற லெவல். அமெரிக்க தடைகளால நம்ம வர்த்தகம் பாதிக்கப்படாம இருக்க என்ன செய்யலாம்? தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தான் இதுக்கான பதில். ரஷ்யா மற்றும் யுரேஷிய பொருளாதார ஒன்றிய நாடுகளுடன் சேர்ந்து இந்த ஒப்பந்தத்தை உருவாக்க இந்தியா செயல்படுகிறது. இது எண்ணெயல்லாத மற்ற பொருட்களின் பரிமாற்றத்தை எளிதாக்கும். இதுதான் நம் வர்த்தகத்திற்கு அடுத்த பெரிய கேம் சேஞ்சர்.
இந்த உறவு நமக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்குது. எந்த ஒரு நாட்டுடன் மட்டுமே நம்மை முழுசா இணைச்சிக்க கூடாது. எல்லா நாடுகளுடனும் நல்லுறவு இருந்தாதான் இந்த மாதிரி சர்வதேச அழுத்தங்களை நம்மால் சமாளிக்க முடியும். முக்கியமா வர்த்தகம், எரிசக்தி, பாதுகாப்புன்னு நம்ம தேவைகளுக்கு பல நாடுகளை நம்பி இருக்கணும். இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வருமாங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வி. சில நிபுணர்கள் ட்ரம்பின் அதிருப்தியால எடுத்த முடிவுகள்ல எத்தனை நடைமுறைப்படுத்தப்படும்னு தெரியலேன்னு சொல்றாங்க. இந்த சந்தேகத்தின் நிழல் இந்தியா ரஷ்யா உறவில் தொடரத்தான் செய்யும். இப்போ நீங்க சொல்லுங்க, அமெரிக்க அழுத்தம் ரஷ்யாவுடனான நம் உறவை பாதிக்குமா? $100 பில்லியன் இலக்கை இந்தியா எட்டுமா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. தினமும் இப்படிப்பட்ட முக்கிய அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. பல்லாண்டு காலம் தொடரும் உறவில் சவால்களை கடப்பதே வெற்றி. மறந்துடாதுங்க. தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல்ல நான் மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.